நம்ம ம், கட்டபொம்மனோட
ரெண்டு வருஷம் ஐயா நான் குடும்பத்தை பார்த்து ரெண்டு வருஷத்துல அடவட்டு கிடக்குது ஐயா. சிறையில் என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்குது. ஒரு தடவை தூக்கு போட போய் விட மாட்டேன்ட்டாங்க ஐயா. என்னைய.
ஜெயவேல்
சொல்லுங்க கொஞ்சம் உங்க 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 பிரச்சனையை சொல்லுங்க.
இவர் ஜூனியரோட எல்லாம் வந்திருக்காங்க.
ஓ, உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு?
எனக்கு குடும்பத்தை பார்க்கணும் ஐயா, நான் குடும்பத்தோட ஒன்று சேரணும் ஐயா.
ம்.
மதுரை ஹைகோர்ட் என்ன உண்மையில விட்டது ஐயா. திருச்சியில உடனே பிரியாணி வாங்கி தரணும் கொண்டு வந்து அடைச்சி வச்சிருக்கிறாங்க இங்கே. இப்படி கஷ்டம் ஐயா, குடும்ப கஷ்டம் ஐயா. பிள்ளைய பார்க்கணும்.
மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வந்தாராம். குழந்தை இப்போ ஒன்றரை வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தைய கூட பார்க்கல.
ஒன்று வயசாச்சு. அப்பா எங்குது என்ன பார்த்து யாரும் தெரியாது. சாப்பாட்டு கஷ்டம். இப்படி ஐயா சரியான கஷ்டத்தின் மத்தியில் என்ன கொண்டு வந்து வச்சிருக்க ஐயா.
என்ன காரணத்துக்காக இது பண்ணியிருக்கிறாங்க?
அந்த கியூ பிரான்ச் யாராவது யாரோ ஒரு அதிகாரி பேர் சொன்னீங்களே,
நான் கீப்ராஞ்சு தான் ஐயா இதுக்கு காரணமே. ஈரோடு மாவட்டத்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டராக இருந்தார் கெனடி.
ம். ம்.
அவரும் அவர் தான் எனக்கு பொறுப்பே காரணமே. என்னோட குடும்பம் சீரழிஞ்ச காரணமே அவர் தான் ஐயா.
என்ன பண்ணாரு? ஏன்?
சும்மா வீட்டில் இருந்து என்ன பெயிண்ட் வேலைக்கு வா போகணும்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போய் திருச்சி ஏர்போர்ட்டில் வெடிகுண்டோட வச்சிருக்கிறேன்னு சொல்லி க கேஸை போட்டு திருச்சி கீப்ராஞ்சில் பாறை கொடுத்து அவங்க கொண்டு சிறையில் அடைச்சி நான் மதுரை ஹைகோர்ட்டுக்கு பெயில் எழுதி போட்டு அவர் ஓன் பெயில் ஓடுறான்னு கலைச்சி விட்டார்.
ம். ம். ம்ஹ்ம்.
திருச்சி பஸ் ஸ்டாண்டில் வச்சு பிடிச்சி செங்கல்பட்டில் கொண்டு வந்து வச்சு இன்னைக்கு நே சீரழிய வச்சுட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ம். ம்ஹ்ம். சிறையில உங்களுக்கு வசதிகள்லாம் எப்படி இருக்கு?
ஒரு வசதியும் இல்லையா.
ம்.
ஒரு த்ரீ டூ ஆர்டர்லையே நிறைய வசதிகள் உண்டு.
ம்.
தண்ணி இல்லையா, தண்ணிக்கு போராடணும். கதவு இழுத்து சாத்தினா தான் தண்ணி விடுறது.
ம்.
இதில்
ம்.
தர்ற எழுபது ரூபா சாப்பாட்டுக்கு பத்துறது இல்லையா. அதில் மிச்சம் முடிச்சு நான் என் வயிற்றை கட்டி ஐயா நானூறுரூவா வீட்டுக்கு அனுப்புறேன்.
ம். ம்.
ஒரு நாளைக்கு எழுபது ரூபாயில ஆயிரத்தி நூறுரூவா தந்தாங்கன்னா நான் முந்நூறு அஞ்சூறுரூவா நான் வயிற்றை கட்டி வீட்டுக்கு அனுப்புகிறேன் ஐயா. என் பிள்ளைக்கு பால் மா வாங்கி கரைச்சி கொடுக்க சொல்லி அப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து விடுதலை தான் ஐயா கேட்குறேன்.
ம். ம்ஹ்ம்.
இந்த குடும்பத்தோடு ஒன்று சேர்க்க சொல்லி இந்த பிள்ளைகளே ஒன்றரை வயசாச்சு ஐயா, எனக்கு கஷ்டம் ஐயா.
அவர் தூக்கு மாட முயற்சி பண்ணியிருக்கார். ஒரு நாள்
ஓஹோ!
நான்
அவர் கயிறு எடுத்துட்டு போயிருக்காரு.
தற்கொலைக்கு முயற்சி செஞ்
ஆமா ஐயா, நான் ஒரு தடவை எல்லாருக்கும் எழுதி கொடுத்தேன் ஐயா. நான் தீ குளிக்க போறேன், தற்கொலை செய்ய போறேன்னு எல்லாரும் வந்து எழுதி தர சொல்லி வாங்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்படி ஐயா குடும்ப கஷ்டம் ஐயா எனக்கு.
உங்க பேரு?
செல்வராஜ்.
செல்வர்.
அப்பா
நம்பிக்கை இழக்காதீங்க. அரசாங்கத்துக்கிட்ட அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கும்னு நினைக்கும்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஆசீர்வாதம் ஐயா.
நம்பிக்கையோட பார்ப்போம்.